ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 81. Open பண்ணா போன பாட்டுல அந்த அண்டா சைஸ் முயல்கள்லாம் நம்ம ஆளுகளை ரவுண்டு கட்டுச்சுல, ரெண்டு பேரும் என்னடா பண்றதுன்னு அப்படியே முழிச்சுக்கிட்டே நிப்பானுங்க. அதுங்க கண்ணுல பார்த்தா அப்படி ஒரு வெறி. இந்த வெறி சொறியெல்லாம் இவனுங்க பாத்துட்டு இருந்தானுங்கன்னா வேலைக்கே ஆகாது. நமி அந்த நிலைமையிலையும் புலம்புவா, எப்படியாச்சும் சீக்கிரமா அலபாஸ்டாக்கு போய் சேரணும்னு. அட கவலைப்படாத, கண்டிப்பா கூட்டு போவோம், நீ முதல்ல ரெஸ்ட் எடுப்பானுங்க. இந்த நிலைமையிலையும் அவ மத்தவங்களுக்காண்டி உதவி பண்ணணும்னு நினைக்கிறா பாரு, அதுதான் நமி. ரைட்டு, இனிமேட்டெல்லாம் எதுக்கும் வெயிட் பண்ணக்கூடாது, எப்படியாச்சும் கேஸ்டில் இருக்க டாக்டர் போய் மீட் பண்ணியே ஆகணும். இந்த முயலா நம்மளான்னு ஒரு கை பாத்திரலாம்பா. ரெண்டு குரூப்பும் அப்படியே மாத்தி மாத்தி வெறித்தனமா லுக் விட்டுட்டு நின்னுட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம சஞ்சய் தெளிவா சொல்லிடுவான், இப்ப இவங்க நினைச்சாங்கன்னா சூப்பரா சண்டை போடலாம், ஆனா அதுக்காண்டி இவங்க இங்க வரல. மெயினா லூஃபிய சண்டை போடாதாமா, ஏன்னா இவனுங்க பாஞ்சி பாஞ்சி சண்டை போட்டானுங்கன்னா அது நமிக்கு சிரமமாயிரும். ஏன்னா இவன் குதிப்பான், வெளுவான், அடிப்பான். சோ அந்த டைம் நமியால நார்மலா இருக்க முடியாது. இதனால அவ சாக கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும் போதே அவன் அப்படியே மயக்கம் போட்டு விழுவா. சோ சஞ்சய் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் பானா. லூஃபியும் சரி ஓகே நான் சண்டை போடலன்னுவான். இவனுங்க பொறுமையா பேசுவானுங்க, ஆனா அதுங்க பொறுமையா இருக்காது இல்ல, அப்படியே பாஞ்சு அட்டாக் பண்ண வருங்க. அதுல ஒரு முயல் லூஃபி அட்டாக் பண்ண வரும், ஜஸ்ட்ல எஸ்கேப். அந்த அடி மட்டும் அவன் மேல விழுந்திருந்தா அவ்வளவுதான், தெரிச்சிருப்பான். அஞ்சு எல்லா அட்டாக்லயுமே எஸ்கேப் ஆயிட்டே தான் இருப்பான், எந்த அட்டாக்லயும் சிக்காம ஓடிட்டே இரு, ஆனா பின் வாங்காதம்பான். உடனே லூஃபி பச்சை பச்சையா திட்டுவான், ஏன்டா மென்டல் பைய மாதிரி பேசுற, மென்டல் பயலன்னு. ரைட்டு என்னமோ ஒண்ணுன்னு சொல்லிட்டு லூஃபி அவன் மாட்டுக்கு ஓடுவான். சஞ்சிக்கு இந்த முயல்கள்லாம் அடுத்தடுத்து வந்த உடனே கொலை காண்டாவும். உடனே ஓங்கி ஒரு மிதி மிதிப்பான், அதான் தண்டி முயலு திருச்சடிச்சு போய் விழும். அப்படி அடிச்சுட்டு என்ன சொல்லுவான்னா, இந்த ஸ்னோல அவனால ப்ராப்பரா மிதிக்க முடியாமா, இல்லன்னா பஞ்சாயத்தே இல்லாமா. அங்க பார்த்தா நம்ம சஞ்சி அடிச்ச முயலு பேன்னு கிடக்குமா. மத்த முயல்லாம் அப்படியே சுத்தி இருந்து பார்த்துட்டு இன்னும் ஆக்ரோஷமா பாஞ்சு அட்டாக் பண்ண வருவாங்க. ஒன்னு ரெண்டுன்னா பரவாயில்ல, ஒரு கூட்டமே வந்தா என்ன பண்றது? அதனால அதுங்களோட அட்டாக்ல நிக்காம தப்பிச்சு ஓடுவானுங்க. இவனுக்கு ஈக்குவலா அதுங்களும் ஓடி வந்துகிட்டே இருக்குங்க. லூஃபி பேசாம அடிச்சு தெறிக்க விட்டுலாமா? இவனுங்க சண்டை போட ஆரம்பிச்சானுங்கன்னா மொத்த முயல்களையும் அடிச்சு தெறிக்க விட நைட் ஆயிரும். அதுக்கெல்லாம் இவனுங்களுக்கு டைமே இல்ல. இதுல பெரிய பஞ்சாயத்து என்னன்னா, இது எல்லாமே பனியிலேயே வாழ்ந்துட்டு இருக்குங்களா, நம்ம ஆளுங்க இப்பதான் ஸ்னோக்கு வரானுங்க. சோ அதுவே பெரிய டிஸ்அட்வான்டேஜா இருக்கு. இப்படி பேசிட்டே வரும்போது லூஃபியை ஒன்னு அட்டாக் பண்ண வரும். அவன் ஓங்கி அடிக்க போவான். அந்த அட்டாக்க சஞ்சி தடுத்து அவன் போய் அடிப்பான். ஏன்னா இவன் தான் சண்டை போடக்கூடாது, இவன் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணக்கே அங்க நமிக்கு தூக்கி போடும். அதனாலேயே புடிச்சு திட்டுவான், சண்டை போடாரா எருமைன்னு. ஏன்னா அவன் தான் எல்லாத்தையும் பாத்துக்குவானே. இப்படியே வேகமா மேல ஏறிட்டே போவாங்க. சஞ்சி இடையில வர்ற முயல்கள் எல்லாத்தையுமே அடிச்சு தெறிக்க விட்டுட்டு இருப்பான். இன்கேஸ் சஞ்சியால முடியலன்னா கூட லூஃபி போய் அடிக்க மாட்டான், எஸ்கேப் ஆகி தான் ஓடுவான். அந்த டைம் மேல ஏறி போகணும். என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே ஒரு முயல் ஒண்ணு வரும். அது மேல ஏறி அலையக்கா மேல போயிருவானுங்க. அந்த கூட்டமே நின்னுட்டு இருக்குமா, எப்படி தண்ணி காமிச்சிட்டோம்ல நாங்கெல்லாம் அப்பவே அப்படின்னு பில்டப் பண்ணுவான். அடுத்த செகண்டே ஒரு ஜம்ப போட்டு சொயின்னு மேல வருங்க. ஆத்தாடி இதுங்க எங்க போனாலும் விடாது போலேன்னு அடிச்சு புரண்டு ஓடுவானுங்க. அதே நேரம் விவியும் உசோப்பும் மவுண்டனை பார்த்துக்கிட்டே நின்னுட்டு இருந்தாங்கல்ல, அந்த டைம் காத்து வேற பலமா அடிக்குது. இப்படி இருந்தா அவங்க எப்படி சீக்கிரமா மேல போய் சேருவானுங்க, கஷ்டம் தானே. நமிக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு விவி ரொம்பவும் கவலைப்படுவா. அப்ப அந்த டால்டன் நீங்க எல்லாம் எங்க இருந்து வர்றீங்க என்னன்னு விசாரிப்பான். ஏன்னா இவங்க 6 பேருமே ஒரு டாக்டர் கூட இல்லாம இந்த கிராண்ட் லைனுக்கு குருட்டுத்தனமா அசட்டுத்தனமா வந்திருக்காங்க. அது எவ்வளவு டேஞ்சர் தெரியுமா? இத சொன்னா உசோப்பு, நாங்கெல்லாம் பைரட்ஸ், எங்களுக்கு பயம் எல்லாம் பண்ணு சாப்பிடுற மாதிரி, நாங்க பைரட்ஸ்னு தெரிஞ்சவன தானே நீங்க எல்லாருமே கண்ணை வச்சு ரவுண்ட் அப் பண்ணீங்க, அதுலயும் இந்த கூட்டத்திலேயே நான் தான் ரொம்பவும் பிரேவான வாரியர், என்ன பார்த்து யாரும் பயப்பட வேண்டாம் அப்படி இப்படின்னு அவன் பாட்டுக்கு விடாம பேசுவான். இப்ப என்ன டாக்டர் இல்ல, அதெல்லாம் ஒன்னும் பஞ்சாயத்து இல்ல, போறப்ப இந்த ஐலாண்ட்ல எவனையாச்சும் புடிச்சிட்டு போனா பஞ்சாயத்து ஓவரு அப்படின்னு நினைச்சு தான் இங்க வந்தானாமா. ஆனா இங்கேயே ஒரே ஒரு டாக்டர் மட்டும் தானே இருக்காங்க. இத கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லம்மா. டால்டனுக்கு இவங்க எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா இருக்காமா. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம இவங்க நினைக்கிற பைரட்ஸ் மாதிரியும் இவங்க இல்லையாமா. எப்படி அவன் சொல்லிட்டு இருக்கும் போதே டால்டன் டால்டன் ஒரு சவுண்டு. என்னடான்னா அந்த பெரிய சைஸ் பல்க் லேடி நேரா டால்டன் வந்து, நீங்க டாக்டர் குரேஹாவை தேடிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், உண்மையான கேப்பா? ஆமா, உடம்பு சரியில்லாம ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களுக்கு இப்போ உடனே தேவைன்ன உடனே இப்ப அந்த டாக்டர் பக்கத்துல இருக்க டவுனுக்கு தான் வந்திருக்காங்களாமா, சீக்கிரமா போனீங்கன்னா போய் பார்க்கலாம்னு சொல்லுவா. உடனே அத்தனை பேரும் ஷாக் ஆகி தொண்டைகளே அகத்துவாங்க. இப்ப அந்த அம்மா அவளை தேடி எல்லாருமே கிளப்பிக்கிட்டு அந்த மலைக்கு போனாங்க. ஐயோ கொடுமைன்னு புலம்பி தள்ளுவாங்க. அப்படியே கட் பண்ணி பக்கத்துல இருக்க அந்த டவுனை காட்டுறாங்க. அங்க ஒரு பையன் கதறி கதறி அழுதுட்டு இருக்கான். சுத்தி இருக்கவங்களால சுத்தமா அந்த சத்தத்தை கேட்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு கத்துறான். என்னப்பா கண்ணு என்னாச்சுன்னு அவங்க அப்பா வந்து கேட்டா எதுவுமே சொல்லாம தொண்டைகளியே அழுதுகிட்டே தான் இருப்பான். உடனே அவங்க அப்பாவுக்கு செம காண்டாவும். ஆமா எதுவுமே சொல்லாம தொண்டைகளியே கத்திட்டு இருக்கான்ல, ஒண்ணு என்ன பஞ்சாயத்துன்னு சொல்லு, இல்லன்னா அழுகிறத ஸ்டாப் பண்ணு, என்னால முடியலன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த கடை முன்னாடி யாரோ ஒருத்தர் பயங்கரமா வந்து நிப்பாங்க. அவளை பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் அள்ளு விடும். இவ அந்த விச்சாச்சேன்னு. அட அதான் டாக்டர் டாக்டர் அப்படியே திரும்பி ஒரு லுக்கு மட்டும் தான் விடுவா. அத்தனை பேருமே பயங்கரமா நடுங்குவாங்க. அவ ஏதோ ஒரு மாணவரை கூட்டு வந்திருப்பாளா, அந்த மான் கிட்ட இந்த மாதிரி ஒரு குட்டி பையன் அழுறான்னா கண்டிப்பா அவன் பாடியில ஏதோ ஒரு பஞ்சாயத்து ஆயிருக்கு, நம்ம அதை சரி பண்ணிடலான்னு கதவை திறந்துட்டு போக மாட்டா, உடச்சுக்கிட்டு போவா. எல்லாம் அவளை பார்த்து பீதியாவாங்க. ஆனா அந்த பையன் மட்டும் விடாம அழுதுட்டு இருப்பான். வந்தவொடனே என்ன குழந்தை ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இப்படி அழுதுட்டு இருக்கேன்னு ஒரு வார்த்தை தான் சொல்லுவா. அத்தனை பேரும் டேபிள்ல இருந்து திருச்சிருவானுங்க. ஐயோ குரேஹா டாக்டரான்னு. என்னப்பா கண்ணுகளா நான் எப்படி எங்க இருக்கேன்னு அந்த சீக்கிரட்டை தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்களான்னு கேப்பா. ஐயோ இல்லவே இல்ல, நாங்க எதையுமே கேட்கலாம்பாங்க. அதுல ஒருத்தன் உங்களுக்கு 140 வயசுங்கிறத நம்பவே முடியலாம்பா. அவ உடனே மூதேவி எனக்கு 139 வயசு தான், 140 ஆகலேம்பாலா. அப்போ அந்த பையன் அழுதுகிட்டே இருந்த உடனே ஒன்னும் பஞ்சாயத்து இல்ல, நான் வந்து சரி பண்றேன் பாலா. உடனே அவங்க அப்பா சமாளிப்பான். அதெல்லாம் ஒன்னும் பஞ்சாயத்து இல்லையே, அவன் நல்லா தான் இருக்கான், சும்மா சும்மா அழுதுகிட்டு இருக்கான், நீங்க ஃப்ரீயா விடுங்கம்மானா. அவ அப்படியே எழுச்சிக்கிட்டே லுக்கு விடுவா. ஆஹா ஏதோ பெருசா பண்ண போறாயான்னு முழிப்பாயிலா. நீ என்ன டாக்டர் ஆடான்னு கேட்டுட்டு சரி ஓகே நம்ம போவோம்னு சொல்லி கூப்பிட்டு வந்த மான கூப்பிட்டுட்டு போவா. உடனே அவங்க அப்பன் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கம்மா, அதாவது ட்ரீட்மெண்ட் வேணுமாமா, இங்க விவியும் உசோப்பும் எப்படியாச்சும் டாக்டரை புடிச்சே ஆகணும்னு டேல்டனோட வேகமா போவாங்க. அவன் மத்தவங்க கிட்ட சாரி சொல்லுவான். ஏன்னா இந்த மாதிரி அவ வருவான்னு இவனுக்கு தெரியாது, தெரிஞ்சா சொல்லியிருப்பானாமா, அது என்னோட மிஸ்டேக் தான்பா. அட ஆக்சுவலா அவன் நேத்து தான் மலையில இருந்து கீழே இறங்கி வந்துட்டு மறுபடியும் போயிட்டா. அப்படி போனான்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் திரும்பி வருவா. சோ அதை நினைச்சுதான் இன்னைக்கு வரமாட்டான்னு நினைச்சு விட்டான். ஆனா வந்துட்டாளே. உசோப்பு ஒன்னும் கவலையில ஃப்ரீயா விடுங்க, போனவனுங்க ஒன்னும் நார்மலான ஆளுங்க இல்ல, பயங்கர ஸ்ட்ராங்கானவனுங்க. எப்படியும் இப்ப அவனுங்களை தேடிட்டு அந்த ஸ்னோ மவுண்டனுக்கு போனா கூட அவனுங்களை பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனால அவனுங்களா திரும்பி வந்தாதான் உண்டு. இப்ப அந்த விச்சு இருக்கிற டவுனோட பேரு கொக்கோயா வீட். அவகிட்ட போய் எப்படியாச்சும் மீட் பண்ணி திருப்பி அவளை கேஸ்டலுக்கு போக வைக்கணும் அப்படின்னா கரெக்டா இருக்கும்ல, அதை விட்டா வேற வழியும் இல்ல. சோ அதை பண்ணலாம் பாங்க. மறுபடியும் டால்டன் சாரி சொல்லுவான். ஏன்னா இப்படி ஒரு கண்ட்ரில ஒரு டாக்டர் கூட உருப்படியா இல்லையே. உடனே விவி நீங்க மன்னிப்பு கேட்கிற அளவுக்கெல்லாம் எந்த தப்பும் பண்ணல, அதனால கவலைப்படாம போங்கன்னு உடனே ரைட்டுன்னு பிச்சுக்கிட்டு போவான். அந்த டவுனுக்கு பக்கத்துல ஒரு வழியா வந்துட்டாங்க. அதே நேரம் இங்கே அழுதுட்டு இருக்க பையனுக்கு அந்த விச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்க போறா. ஏன் அழுதுட்டு இருக்கான்னு அப்படியே பார்த்தா கையே கையும்பான். உடனே அவன் என்ன பண்ணுவா, காலை புடிச்சு அமுக்குவாளா. உடனே ஐயோ காலுன்னு கத்துவான். என்னப்பா இப்பதான் கையின இப்ப காலுங்கிற, கை வலிய மறந்துட்டியாமா. சுத்தி இருக்கவனுங்க எல்லாம் செம்ம காண்டாயிருவானுங்க, என்ன லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு. ஆனா அவ அதெல்லாம் கண்டுக்காம, என்ன தம்பி ஹாப்பியா இருக்கியா? ஹாப்பியா தான் இருக்கணும், நல்லபடியா சத்தம் போடாம இரு, நான் என்ன ஏதுன்னு செக் பண்றேன்பா. அவங்க அப்பா கத்துவான், என்ன பையனை இப்படி ஹார்ஷா ட்ரீட் பண்றாள். ஆனா அவன் நான் லைட்டா தொடத்தான் செஞ்சேன்னு பேண்ட்டை கழட்டி அவன் முட்டிய பார்த்தா அப்படியே சக்கச்சவன்னு செவந்து கிடக்கும். ஆக்சுவலா அவனுக்கு கையை காலு ரெண்டுத்துலயுமே பெயின் தான். என்ன பயலுக்கு ஃபீவர் இல்ல, ஆனா முட்டி வீங்கி இருக்கு. இன்னும் தெளிவா சொல்லணும்னா பயலுக்கு போன் இன்ஃபெக்ட் ஆகி கால்ல சீல் வச்சிருச்சு. சோ இத உடனே சரி பண்ணி ஆகணும்னு அவளோட டீர் கிட்ட ஆன்டிபயோட்டிக்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லுவா. அவங்க அப்பா பதறுவான், டாக்டர் டாக்டர் என் பையனுக்கு ஒண்ணு ஆகாதேன்னு. ஆக்சுவலா இந்த டிசீஸ சரி பண்ணணும்னா ஆரம்ப கட்டத்திலேயே ட்ரீட்மெண்ட் கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா பஞ்சாயத்து. இப்ப இவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலே போதும் சரியாயிருவான், வேற எந்த பிரச்சனையும் இல்லாம. அப்பதான் அவனுக்கு நிம்மதியா இருக்கும். என்ன கிட்டத்தட்ட செத்துருப்பாங்கிற மாதிரி சொல்லிட்டு கத்தி அப்படியே சுத்துவா. எது செத்துருப்பானான்னு கேட்டா ஒரு சின்ன ஆபரேஷன் இருக்காமா, அதை மட்டும் பண்ணா முடிஞ்சுன்னு சொல்லி அவ பாட்டுக்கு டைரக்டா பண்ண ஆரம்பிச்சிருவா. ஆமா திடீர்னு கத்திய வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டினா அந்த பையன் பாவம் இல்ல, தொண்டைகளையே கத்ததான் செய்வான். அட்லீஸ்ட் ஒரு அனஸ்தீசியாவாச்சும் கொடுங்க, பையன் மயங்குவான், அதுக்கப்புறம் ஆபரேஷன் பண்ணலாம்னு சொன்னா அவளோட சாப்பர் டீர் வந்து மண்டையில ஒரே இடி மயங்கிடுவானா. இதுதான் அனஸ்தீசியாவாமா, இவ்வளவு கொடூரமா இருக்காளேன்னு அவங்க அப்பன் கத்து கத்துன்னு கத்துவான். அப்படியே சில மணி நேரம் ஆகுது. ஒரு வழியா ட்ரீட்மெண்ட்டா முடிச்சாச்சு. இனிமேட்டு இவங்க பண்ண வேண்டிய ஒரே வேலை பயல நல்லா ரெஸ்ட் எடுக்க விடணும். அண்ட் அதுக்கப்புறம் காலைல டைட்டா பேண்டேஜ் போடணுமாமா. அதுக்கப்புறம் சில நாட்கள்ல ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே சரியாயிரும்னு சொல்லிட்டு ஃபீஸ பத்தி பேசுவா. என்னன்னா இப்ப அவகிட்ட trash bag, toilet paper, wine, ஃபுட்டுன்னு எல்லாமே தீர்ந்து போச்சு. சோ அதனால இந்த ரெஸ்டாரண்ட்ல எனக்கு 50% பங்கு வேணும்பா. உடனே அந்த பையனோட அப்பன் கதறுவான், எது பங்கான்னு. சுத்தி இருக்க மக்கள்லாம் கத்து கத்துன்னு கத்துவாங்க, யோ அவளெல்லாம் நம்பாத, ஒரு ஃப்ராடு, அவ ஏமாத்துறா, எங்களுக்கு தெரிஞ்ச அவ செத்து போயிட்டா, இவ உண்மையே இல்ல, நம்மள ஏமாத்திட்டு இருக்கா அப்படி இப்படின்னு கத்து கத்துன்னு கத்துவாங்க. அவ எதையுமே கண்டுக்கிற மாதிரி இல்ல, டாக்டர்னு சொல்லி ஊரை ஏமாத்துறா, ரொம்ப மோசமான பொம்பளை அப்படி இப்படின்னு உடனே அவளோட டீருக்கு செம காண்டாவும். ஆனா அவ அதுகிட்ட எதுவுமே பண்ணாதன்னு சொல்லுவா. என்னன்னா இவங்க எல்லாம் குழந்தைகளாமா, லூசுத்தனமா ஏதாச்சும் உளறிட்டு தான் இருப்பாங்க, நம்ம கிளம்பலான்னு சொல்லுவா. அந்த டைம் அந்த குட்டி பையன் கண்ணை திறந்து, ஏ ஓல்டு லேடி, எனக்கு இப்ப வலி பரவாயில்ல, நான் நல்லா இருக்கேன், தேங்க்யூன்னு சொல்லி சிரிப்பானா. உடனே அவளுக்கு செம ஹாப்பி. ஏன்னா எல்லாருமே இவளை ஏமாத்துறா ஏமாத்துறான்னு சொல்லும் போது ஆனா வலியில கத்திட்டு இருந்த பையன் நார்மலா ஆயிட்டான்ல. அதனால அந்த பையனுக்காக 50% வேணா வேண்டாம், 49% என்னோட ஃபீஸ்ன்னு சொல்லுவா. உடனே அவங்க அப்பனும் கண்டிப்பா தர்றேன்னு. அவளும் வாசல் வரைக்கும் வருவா. அதுக்கப்புறம் அந்த சின்ன பையனை பார்த்து, ஏ கண்ணா, இந்த சந்தோஷத்தை என்னைக்குமே வாழ்க்கையில மறந்துடாதேம்பா. உடனே சிரிப்பானா. அவளும் கிக்கி கிக்கி பிக்கி பிக்கின்னு சிரிச்சுக்கிட்டே பை பைன்னு சொல்லிட்டு கிளம்புறதோட நம்ம ஜோராவை தான் காட்டுறாங்க. பையன் குளிர்ல அப்படி நடுங்கிட்டு இருக்கான். ஐஸ்ல பிராக்டிஸ் எடுக்கிறேன்னு கிளம்புனா. ஆனா அவனாலேயே இப்ப சுத்தமா முடியல. இப்படி எல்லாம் இருந்தா பத்தவே பத்தாது, என்ன நிறைய பிராக்டிஸ் பண்ணும், அப்பதான் கொஞ்சம் டெவலப் ஆகி வர முடியும்னு சொல்லிட்டு மேல நின்னுட்டு இருக்கே கரு, அதையும் கீழே வான்னு சொல்லி கூப்பிடுவான். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத விஷயத்த பண்ணாதான் நம்மளோட ஸ்ட்ரென்த் நமக்கு அதிகமாகும். அதனால வா சூப்பரா இருக்கும்னு சொல்லி கூப்பிடுவான். கூப்பிட்டோன்னே கரு வந்துருமா என்ன, ஆள விட்றா சாமி நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு லுக்கு விடும்.
பார்த்தா ஆளை காணோம். ஐயோ எங்க போனா எங்க போனா, தண்ணியில ஒருவேளை மூழ்கி செத்துட்டானான்னு பயந்து போய் அதுவும் தண்ணியில குதிச்சிரும். ஆனா பையன் தண்ணிக்குள்ள முங்கிட்டு வெளியே வந்திருக்கான். ஃபிஷ் எல்லாம் நல்லா இருக்கு, இன்னொரு டைம் முங்க போறேன்ட்டு வேற போவான். கருவோட நிலைமை என்னாச்சோ. அதே நேரம் இங்க காத்து ரொம்ப பலமா இருக்கு. நம்மளே கஷ்டப்பட்டு வந்தானுங்கல்ல, நல்ல வேளை ரொம்ப வேகமா வந்துட்டானுங்க போல. பின்னாடி அந்த பன்னீஸ்களை காணும். அப்பாடா நம்மள மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சந்தோஷத்துல போலான்ட்டு கிளம்புனா ஆப்போசிட்ல இவங்களுக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு இருக்காங்க. ஐயோன்னு லூஃபி தொண்டைகடியே கத்துவான். உடனே குதிச்சு குதிச்சு வேகமா அட்டாக் பண்ண வருங்க. இப்ப இதுக்கு ஏதாச்சும் பண்ணி ஆகணும்ல, இப்படியே போச்சுன்னா நம்ம இவங்களால காப்பாத்த முடியாது, எப்படியாச்சும் தப்பிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கும் போது திடீர்னு நம்ம சஞ்சு அந்த முயல் எல்லாத்தையுமே பார்த்து செம்மையா பீதி ஆவான். அவன் ஷாக் ஆகுற அளவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அதே நேரம் இவங்க அந்த டாக்டரை தேடி வேகமா கிளம்புனாங்கல்ல, அப்ப உசோப்பு டெல்டன் நீங்க யாரு, உங்களை பார்த்தா சாதாரண வில்லேஜர் மாதிரியே தெரியலையே, ஏன்னா பேசுற பேச்சு பாடி லாங்குவேஜ் எல்லாத்தையும் பார்க்கும்போது மிலிட்டரி ஆள் மாதிரியே இருக்காமா. உண்மையை சொல்லுங்கன்னு கேட்டவன தான் தயங்கி தயங்கி சொல்லுவான். என்னன்னா அந்த எக்ஸ் கிங் வாப்போல் இருக்கான்ல, அவனுக்கு கீழே வேலை பார்த்தவனாமா இவன். இதை கேட்டவன அத்தனை பேருமே செமையா ஷாக் ஆயிருவாங்க. ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி இந்த கண்ட்ரிக்குன்னு செக்யூரிட்டி ஸ்குவாட் இருந்துச்சு, அதோட கேப்டன் தான் இவன். என்ன அந்த கிங் செத்ததுக்கு அப்புறம் அவன் பையன் வாப்போலுங்கிறவன் கிங்கா மாறினான். அதுக்கப்புறம் தான் இந்த மொத்த கண்ட்ரியே மாறி போச்சு. பண்ணாட பையன் ஆரம்பிச்சான் அவன் அட்டூழியத்தை. வந்த அன்னைக்கே போட்ட மொத ஆர்டரு டாக்டர்ஸ் எல்லாத்தையுமே நாடு கடத்திட்டான். அதுல ஒரு 20 சுப்பீரியர் டாக்டர்ஸ மட்டும் இவனுக்குன்னு பிரைவேட் டாக்டர்ஸா வச்சுக்கிட்டான். அப்படின்னா இந்த கண்ட்ரிலேயே மொத்தம் 20 டாக்டர்ஸ், அந்த 20 பேரும் இவங்கிட்ட மட்டும் தான் இருப்பாங்க, மிச்சவங்க யாருமே இங்க இருக்க மாட்டாங்க. இது அவன் கூட இருந்த 3 பேர்த்துல 2 சொம்ப பயில கேட்டுக்குவானுங்க. ஆனா டெல்டனால இதை ஒத்துக்க முடியல. சரி இப்படி பண்ணிட்டா மக்களுக்கு ஏதாச்சும் ஆபத்து இல்ல உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவாங்க, அதுக்கு ஏதாச்சும் வழி சொல்லுங்கன்னு கேட்டா அப்படி யாருக்காச்சும் உடம்பு சரியில்லைன்னா இவன் கால்ல வந்து விழுந்து கெஞ்சி கதறி கேவலமா பிச்சை எடுத்து தான் அந்த சிக்க சரி பண்ணிக்கணுமாமா. இப்படி எல்லாம் இருக்கும்போது கண்ட்ரியில யாருமே இவனை எதிர்த்து நிக்க மாட்டாங்கல்ல. என்ன ஒரு முட்டாள்தனமான ஐடியா. இதுல வேற அவனையே அவன் ஜீனியஸ்னு வேற சொல்லிக்குவான். இதெல்லாம் கேட்கும் போது எவ்வளவு கடுப்பாகுது. அதனாலதான் டால்டனுக்கு சுத்தமா பிடிக்காம அவனை விட்டு வந்துட்டான். உசோப்பெல்லாம் வாய பொளந்துருவான். அப்படின்னா யாருக்காச்சும் உடம்பு சரியில்லைன்னா அந்த வாப்போல் பைய கருணை காட்டினாதான் உண்டு. அப்பதான் அவன்கிட்ட இருக்க 20 டாக்டர்ஸும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இதை விட பெரிய கொடுமை என்னன்னா மெடிக்கல் ஃபீஸும் கொடுக்கணுமாமா, அதுவும் நிறைய கேட்பானாமா. சொந்த நாட்டுல இருக்க மக்களையே ஹாஸ்டேஜா யூஸ் பண்ணிட்டு இருக்கானா இவெல்லாம் மனுஷனா பேப்பைய, இது கவர்மெண்டே இல்ல களவாணித்தனம் அப்படி இப்படின்னு விவி ரொம்ப டென்ஷன் ஆகி கத்துவா. உடனே டால்டனுக்கு டவுட் ஆகும், இவன் ஏன் இவ்வளவு ஆக்ரோஷமா பொங்குறான்னு. அவ அவ கண்ட்ரியை நினைச்சு பொங்குறா, இதெல்லாம் வெளியே சொல்ல முடியுமா? ஆனா டால்டனுக்கு டவுட் ஆயிருச்சு. அப்படியே இவங்களுக்கு நேரா அந்த பக்கமா மேல காட்டுறாங்க. அந்த வழியா தான் அந்த விச்சை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கா. அதாவது இவங்க தேடி போற டாக்டர் இவங்களை கிராஸ் பண்ணி அந்த பக்கமா போயிட்டு இருக்கா. இவங்க நோட் பண்ணல. அவளுக்கு என்ன பாட்டி எலிச்ச மேனிக்கு போயிட்டு இருப்பா. இங்க ஜோரோவால முடியல, குளிர்ல அப்படியே நடுங்கிட்டே வருவான். காட்டுக்குள்ள வந்திருப்பானா, சோ கப்பல் எங்க இருக்கு என்னன்னு ஒண்ணும் தெரியல. ஐயோ அவசரப்பட்டு வந்துட்டமே, எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே ஸ்னோவா இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கும் போது ஆப்போசிட்ல அந்த விச்சு வந்து நின்னுட்டு இருப்பா. அவளை பார்த்தோன்னே தான் கொஞ்சம் நிம்மதியாகும். அப்பாடா நம்ம தப்பிச்சோம், ஓல்டு லேடி உன்னை தொல்லை பண்ணதுக்கு நெம்ப நெம்ப சாரி, என்னை எப்படியாச்சும் பக்கத்துல இருக்க வில்லேஜ்ல கொண்டு போய் விட்டுறியா, நெம்ப நெம்ப குளிருதுன்ட்டு பக்கத்துல போய் பாப்பான். அவ போட்டிருக்க ட்ரெஸ்ஸ பார்த்துட்டு என்ன ட்ரெஸ் இது இப்படி குளிர் அடிக்குது, ஒப்பையா காமிச்சிட்டு ட்ரெஸ் போட்டிருக்க, ஒரு கிழட்டு நாயி உனக்கு இதெல்லாம் தேவையான்னு கேட்ட உடனே என்கிட்ட பேசும்போது எப்பவுமே பார்த்து பேசணும்டா கண்ணான்னு ஒரே அடி. அவ்வளவுதான் ஜோரோ தெரிச்சிருவான். இதுல வேற பில்டப், எனக்கு வெறும் 130 வயசு தான் ஆகுது, என்னைய பார்த்து ஓல்டு லேடி நான் சொல்றேன், you dead body, மூடிட்டு போடி அப்படின்ட்டு அவ பாட்டுக்கு போயிருவா. ஜோரோக்கு கொலை வெறி ஆயிரும். அட கிழட்டு மாங்கா, இவளுக்கு நீ கொண்டு போய் விடுறதுக்கு என்ன பஞ்சாயத்து, உசுரா வாங்குறாளேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது மறுபடியும் பயங்கரமா குளிர ஆரம்பிச்சிரும். இப்ப நம்மால இந்த குளிர்ல இருந்து எஸ்கேப் ஆகணும்னா ஏதாச்சும் பண்ணி ஆகணும்ல, அதனால மசில் ட்ரைனிங் பண்ணலாம், அப்பதான் பாடி கொஞ்சம் வாமப் ஆகும்னு சொல்லி முடிவு பண்ணிடுவான். இங்க ஒரு வழியா அந்த வாப்பலோட கப்பல் வந்துருச்சு. அவனுக்கு என்ன செம ஹாப்பி, எப்படியோ நம்மளோட கண்ட்ரியான ட்ரம் கிங்டம்க்கு வந்துட்டோம், செம சூப்பர்னு. அந்த டைம் அங்க செக்யூரிட்டிக்காக இருந்தாங்களே மக்கள், அவங்க எல்லாத்தையுமே போட்டு தள்ளிட்டானுங்க. ஏன்னா அவங்க பைரட்ஸ் யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு செக்யூரிட்டிக்காக கன்னெல்லாம் வச்சுட்டு நின்னாங்கல்ல, என் கண்ட்ரிக்குள்ள வரக்கு என்னையே தடுக்கிறீங்களான்னு எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டான். வெரி வெரி டேஞ்சரஸ் புல்லோ. ரைட் மலை மேல இருக்க அவனுங்க கோட்டையை செக் பண்ணி பாப்பானுங்க. கோட்டைக்கு எந்த ஒரு பஞ்சாயத்து இல்லையாமா, இவனுங்க எப்படி விட்டுட்டு போனானுங்களோ அப்படியே தான் இருக்கு. அப்படின்னா இனி எதுக்கு வெயிட் பண்ணும், நேரா கேஸ்டலுக்கு கிளம்ப வேண்டியதான். இது வரைக்கும் பைரட்டா இருந்ததெல்லாம் போதும், இனிமேட்டு நான் பழையபடி கிங்கா மாற போறேன்னு வாய் கிளிய கிளிய கத்துவான். இவெல்லாம் இருக்கான்னு யார் அழுதா சேடிஸ்ட். போர் ஆப்ஷன் போன்னு அவன் உட்கார்ந்துட்டு இருக்க அனிமலை போக சொல்லுவான். அது கொஞ்சம் கூட அசையாம அப்படியே பேன்னு நிக்கும். அடே ஏன்டா நிக்கிற, போ போன்னு கத்திட்டு இருப்பானா. அந்த டைம் ஒருத்தன் தலை தலை பஞ்சாயத்துன்னு கத்திட்டு வருவான். என்னடா என்ன பஞ்சாயத்துன்னு கேட்டவொடனே அந்த கப்பலை பாருங்கன்னு சொல்லி காட்டுவான். பார்த்தா அது நம்ம லூஃபியோட கப்பல். உடனே அவனுக்கு கொலை காண்டாவும். என்ன நம்ம லூஃபி தானே இவனை கதற கதற விட்டு அடிச்சு தெறிக்க விட்டான், என்ன அடிச்சுட்டு அவன் ஏன் கண்ட்ரிக்குள்ளேயே வந்துட்டானா, அவனை சும்மா விடக்கூடாது, அப்படியே புடிச்சு அவனை போட்டு தள்ளுங்கடான்னு ஆர்டர் போடுவான். ஆனா அந்த கப்பல்ல தான் யாருமே இல்லையே, எங்க போனாங்கன்னு தெரியலன்னு சொன்னா கண்டுபிடிச்சு போட்டு தள்ளடா பங்கர மண்டையா, இதை தனியா வேற சொல்லணுமான்னு கத்துவான். இப்ப என்னன்னா அவங்க எங்க போயிருக்காங்கன்னு கண்டுபிடிக்க அந்த கப்பல்ல இருந்து வந்த ஃபுட் பிரிண்ட்ஸை ஃபாலோ பண்ணி போனாலே போதும். அப்படியே அவங்க செக் பண்ணி பார்த்ததுல பக்கத்துல இருக்க பிக் ஹான்ங்கிற வில்லேஜுக்கு தான் போயிருக்காங்க. சோ அங்க போனா புடிச்சிடலாம். உடனே சூப்பர், இங்க ரெண்டு பேரும் ஜீனியஸ் தான், ஃபர்ஸ்ட் நம்ம அந்த வில்லேஜ காலி பண்ணி ட்ரம் கிங்டம்க்கு நம்ம வந்ததை செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்ட்டு வில்லத்தனமா சொல்லிட்டு போவான். கட் பண்ணா எல்லையில இருந்த ஒருத்தன் ரத்த கலரியோட கஷ்டப்பட்டு முக்கு முக்குன்னு முக்கி அந்த டேல்டனை பார்க்க பொறுமையா போயிட்டு இருப்பான். அதே நேரம் இங்க உசோப்பு, விவி, டேல்டன் இவங்க டாக்டரை தேடி வந்தாங்கல்ல, அவ தான் வேலையை முடிச்சுட்டு அப்பயே கிளம்பிட்டாளே. இந்த மேட்டர் தெரிஞ்ச உடனே செம்மையா ஷாக் ஆவாங்க. அதுவும் இப்பதான் கிளம்புனா உடனே ஐயோ லேட் பண்ணிட்டோமோன்னு ஃபீல் பண்ணுவாங்க. அந்த குட்டி பையன் வந்தவங்க என்னோட காயத்தை சரி பண்ணாங்க, ரொம்ப நல்ல டாக்டருங்கிற மாதிரி சொல்லுவானா. அப்ப அந்த பையனோட அப்பா டேல்டன் நீ அந்த டாக்டரை தேடுறியான்னு கேட்பான். அட ஆமாப்பா, ஒரு முக்கியமான அர்ஜென்ட் கேஸ், குரேஹாவை பார்த்தே ஆகணும்பா. இப்ப இவங்களுக்கு தெரிஞ்சு அவ கயஸ்டாவை நோக்கி போயிட்டு இருக்காளாமா, அதனால சீக்கிரமா போங்கன்னு சொல்லுவானா. கயஸ்டாவா அது எங்க இருக்குன்னு ஷாக் ஆவாங்க. ஆனா டால்டனுக்கு தெரியும். அதுக்கு டால்டன் இருக்கானே பிக்ஹானுங்கிற வில்லேஜ், அதை தாண்டி போகணுமாமா. இப்பதான் அங்க இருந்து வந்தோம், மறுபடியும் அந்த வழியா போகணுமா, ஐயோ முடியலையேன்னு உசோப்பெல்லாம் கதறுவான். அந்த டவுன்ல ஐஸ் ஸ்கேட்டிங் எல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆமா. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த அடிபட்ட செக்யூரிட்டி கார்டு முடியாம முக்கு முக்குன்னு முக்கி வந்துட்டு இருப்பான். சார் ரைட்டு, இனியும் இங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, சீக்கிரமா போயாகணும், இல்லன்னா அங்கேயே மிஸ் பண்ணிடுவோங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ரத்த கலரியோட அடிபட்டு எஸ்கேப் ஆகி வந்தானே ஒருத்தன், அவன் அங்க வந்துருவான். ஆக்சுவலா அவன் வந்ததே டால்டனை பார்க்கதானாமா. அவனை பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு, நீ எல்லையில பாதுகாத்துட்டு இருந்தவனாச்சே, இங்க என்ன உனக்கு வேலைன்னு கேட்டோன்னு அப்படியே முடியாம விழுவானா. என்னப்பா நடந்துச்சு, என்ன பிரச்சனை, ப்ளீஸ் டெல் மீ, இந்த அளவுக்கு உன்னைய வச்சு செஞ்சவன் யாரு சொல்லுன்னு கேட்டா, என்ன தவிர அங்க பாதுகாத்துட்டு இருந்த அத்தனை பேருமே செத்துட்டாங்க, நான் தான் எப்படியாச்சும் அந்த தகவலை உங்ககிட்ட சொல்லி ஆகணும்னு வந்தேன் அப்படின்ட்டு நடந்த மேட்டரை பூரா சொல்லுவான். என்னன்னா சடனா ஒரு சப்மெரின் ஒண்ணு வந்துச்சாமா, வந்தது டப்புன்னு கப்பலா மாறிச்சு, உடனே சட சட சடன்னு அங்க இருக்க எல்லாத்தையுமே போட்டு தள்ளிருச்சு அப்படின்னு இது வந்தோன்னு போட்டு தள்ளிட்டாங்களா, அது யாரு என்னன்னு தெளிவா சொல்லுன்னு கேட்டா உடனே பதறி போய் டல்டன் நீங்க தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், நாங்க யாருமே அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இல்ல, நீங்க தான் ஏதாச்சும் பண்ணணும். ஏன்னா வந்தது வேற யாரும் இல்ல, வாப்போல் வாப்போல் வந்துட்டான் உடனே அங்க இருக்க மக்கள்லாம் அப்படியே அலண்டு போயிருவாங்க. எவன் வரக்கூடாதுன்னு நினைச்சானோ அவன் தான் வந்திருக்கான். இந்த மேட்ரு தெரிஞ்ச உடனே டல்டன் சும்மா பிச்சுக்கிட்டு ஓடுவான். ஏன்னா இதுக்கு மேல வெயிட் பண்ண டைமே இல்லைன்னு. சோ குதிரை எடுத்துக்கிட்டு சும்மா பிச்சுக்கிட்டு போவான். இந்த நாட்டு மக்களுக்கு நான் அநீதி நடக்க விடவே மாட்டேன், எப்படியாச்சும் அவனை போட்டு தெளியே தீருவேன், இதுதான் உண்மைக்கான நேரம்னு வேகமா போக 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 கொஞ்சம் கொஞ்சமா அவன் உருவம் மாறிக்கிட்டே வரும். ஆள் அப்படியே மிருகமா மாற ஆரம்பிச்சிருவான். அதுவும் ஒரு பயங்கரமான புல்லா. அப்படியே குதிரை மேல வந்துட்டு இருந்தவன் ஒரு ஜம்ப போட்டு ஏ வா போலு, உன்னை நேருக்கு நேரா சந்திக்க வந்துட்டே இருக்காண்டான்னு கொலவெறியோட வருவான். இங்க நம்மளுங்க மேல ஏறணும்னு சொல்லிட்டு அப்படியே நின்னுட்டு இருந்தாங்கல்ல, அப்ப அந்த பன்னீஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்குங்க, மேல எங்கேயும் குதிச்சுட்டு இருக்குங்க. சஞ்சய்க்கு தெரிஞ்சு போச்சு இதுங்க பெருசா ஒரு விஷயம் பண்ண போதுங்கன்னு. அதனால சேஃப்டியா நம்ம எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சுக்கணும் பானா. ஏன்டா என்ன பஞ்சாயத்துன்னு கேட்டா அதுங்க பனிச்சரிவை ஏற்படுத்துதுங்கடா கொய்யாலன்னு தொண்டகிளிய நம்மாளு கத்துறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.